பிரம்மாண்ட படங்களுக்கு பெயர் போனவர் இயக்குனர் shankar. enthiran படத்தின் மூலமாக அவர் ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்தவர். enthiran படம் ரிலீஸ் ஆன நேரத்தில் ஆரூர் தமிழ்நாடன் என்பவர் கதை திருட்டு புகார் கூறியிருந்தார். தான் 2007 எழுதிய ஜோகிபா என்ற கதையை காப்பி அடித்து 2010 shankar enthiran என்ற படம் எடுத்திருப்பதாக எழும்பூர் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தார். இது பற்றி அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்து விசாரித்தது. அமலாக்கத்துறை விசாரணையில் enthiran படம் 290 கோடி ரூபாய் வசூலிட்டு இருக்கிறது என்றும் படத்திற்காக shankar 11.5 கோடி ரூபாய் சம்பளமாக பெற்றதும் தெரிய வந்தது. மேலும் விசாரணையில் enthiran கதை திருட்டு என்பதும் உறுதியாகி இருப்பதாகவும் இதனால் அது திட்டமிடப்பட்ட குற்றமாக கருதப்பட்டு சங்கரின் சொத்துக்கள் இடி மூலமாக மூடப்பட்டிருக்கிறது. மேலும் நீதிமன்ற விசாரணை தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. தற்போது சுமார் 10.11 கோடி ரூபாய் மதிப்புள்ள 3 அசையா சொத்துக்கள் தற்காலிகமாக முடக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது.